Hi, welcome to Vijay Talkies. நான் உங்கள் விஜய் ஆனந்த். திரைப்படங்களை பார்த்தீங்கன்னா காமெடி ரொம்ப பிரமாதமாக ஒர்க் அவுட் ஆகணும்னா கொஞ்சம் அந்த கொள்ளையடிக்கிற சீனில் கொஞ்சம் அழகாக ஸ்கிரிப்ட் பண்ணுவாங்க டேரக்டர்ஸு. அப்படி தான் வந்து வின்னர் படத்தில் அந்த கட்டப்புள்ள காமெடி ரொம்ப பாப்புலராக இருக்கும். அதே போல் நந்தா படத்தில் பார்த்தீங்கன்னாக்க கருணாஸோட லொடுக்கு பாண்டிய காமெடியும் சூப்பராக ஒர்க் அவுட் ஆகும். அந்த மாதிரி தான் வந்து ஒரு டேரக்டர் வீட்டில் ஒரு கொள்ளை சம்பவம் ரொம்ப காமெடியாக நடந்திருக்கு. அதை பற்றி தான் இப்போ ஷோவில் பார்க்க போகிறோம், வாங்க. நம்ம தமிழ் சினிமாவில் வந்து ஒரு தேசிய விருது பெற்ற இயக்குனர் அப்படின்னா காக்கா முட்டை மணிகண்டன். இவர் யாருன்னா மதுரை மாவட்டத்தை சேர்ந்தவர். இவர் வந்து திரைப்பட கல்லூரியில் ஒளிப்பதிவாளர் முடிச்சுட்டு பல படங்களில் வந்து உதவி ஒளிப்பதிவாளராக வேலை பார்த்துட்டு காக்கா முட்டை அப்படிங்கிற ஒரு படம் மூலியமா இயக்குனராக மாறினார். அந்த படம் வந்து பேசிக்காக வந்து சேரியில் இருக்கிற ரெண்டு பசங்க அவங்க வந்து பீஸா சாப்பிடணுங்கிற ஒரு ஆசையில் என்ன மாதிரிலாம் பண்ணுறாங்க அப்படிங்கிறது ரொம்ப வாழ்வியலோட அழகாக ஒரு படமாக கொடுத்துருந்தாரு. அந்த படம் விமர்சன ரீதியாகவும் கமர்ஷியலாகவும் நல்லா போச்சு. அந்த படத்தை வந்து வெற்றிமாறன் தான் ப்ரொடியூஸ் பண்ணியிருந்தார். அதற்கு அடுத்து பார்த்தீங்கன்னாக்க விஜய் சேதுபதியை வச்சு ரெண்டு படத்தை டைரக்ட் பண்ணியிருந்தார். ஆண்டவன் கட்டளைன்னு ஒரு படம் பண்ணியிருந்தார். அப்புறம் கடைசி விவசாயிங்கிற ஒரு படத்தை டைரக்ட் பண்ணியிருந்தார். அந்த படத்துக்கு வந்து 2 தேசிய விருதுகள் கிடைத்தது. அந்த தேசிய விருது பெற்ற ஒரு மிகப்பெரிய இயக்குனர் மணிகண்டன் வளம் வந்துட்டு இருக்காரு. அதை விட வந்து விதார்த் நடித்த குற்றமே தண்டனை அப்படிங்கிற படத்தையும் டைரக்ட் பண்ணியிருந்தார். இவருடைய ஊர் வந்து மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி அருகே உள்ள எழில்நகர் அப்படிங்கிற இடத்துல அவரோட ஆஃபீஸும் வீடும் இருக்கு. கடந்த 2 மாதமாக வந்து ஒரு புது படம் விஷயமா சென்னையில குடும்பத்தோட குடியிருந்துட்டு இருந்தார். இந்த சுச்சுவேஷனில் வந்து கடந்த 8ஆம் தேதி அன்னைக்கு அவங்க வீட்டில் வந்து ஒரு டாக் இருக்குது. அந்த டாகுக்கு வந்து அவங்களோட உதவியாளர்கள் 2 பேர் வந்து டெய்லி சாப்பாடு வச்சுட்டு போவாங்க. அந்த மாதிரி முதல் நாள் சாப்பாடு வச்சுட்டு 8ஆம் தேதி சாயங்காலம் 4 மணிக்கு வந்து பார்க்க போகிறப்ப வீடு திறந்து கிடந்தது. உடனே அதிர்ச்சி அடைஞ்சு போலீஸ்க்கு ஃபோன் பண்ணாங்க. உசிலம்பட்டி போலீஸார் வந்து வீட்டை சோதனை போட்டு பார்த்ததுல பீரோ உடைச்சி கொல்ல போயிருந்து தெரிய வந்தது. இதில் என்ன கொடுமை அப்படின்னாக்க, மணிகண்டனுக்கு மத்திய அரசால் வழங்கப்பட்ட அந்த தேசிய விருது கொடுத்த 2 வெள்ளி அந்த பதக்கங்களும் 1 லட்சம் ரூபா ரொக்கமும் ஒரு 5 பவுன் நகைகளும் திருடு போயிருந்தது. உடனே போலீஸார் வழக்கு பதிவு செஞ்சு கொள்ளையர்கள் யாருன்னு தேடிட்டு இருந்தாங்க. மணிகண்டனுக்கும் தகவல் கொடுத்தாங்க. உடனே சென்னையிலேருந்து மணிகண்டன் சொந்த ஊருக்கு போய் அவரும் அங்கே சம்பவ இடத்துல இருந்தார். இந்த சுச்சுவேஷனில் இன்னைக்கு அதில் வந்து ஒரு திடீர் திருப்பம் ஏற்பட்டிருக்கு. அதுதான் வந்து ஒரு காமெடி. என்ன அப்படின்னா, இன்னைக்கு காலம்பரை வீட்டுக்கு திறந்து பார்க்குறப்ப வீட்டு வாசலில் ஒரு பாலித்தீன் பேக் தொங்கிட்டு இருந்தது. அந்த பாலித்தீன் கவரை ஓப்பன் பண்ணி பார்த்தா அவருக்கு வந்து மத்திய அரசால் கொடுக்கப்பட்ட அந்த 2 வெள்ளி பதக்கங்களும் ஒரு மன்னிப்பு கடிதமும் இருந்தது. அந்த மன்னிப்பு கடிதத்தில் வந்து கொள்ளையடிச்சவங்க என்ன எழுதியிருக்காங்க அப்படின்னாக்க, உங்களுடைய உழைப்பு உங்களுக்கே அப்படின்னு சொல்லி அந்த லெட்டரில் எழுதியிருந்திருக்காரு. அதோடு வந்து 2 பதக்கம் மட்டும் வச்சுருக்காங்க. ஸோ அவருக்கு கிடைச்ச அந்த தேசிய விருதுங்கிறதுனால அதை நம்ம விற்கக்கூடாதுங்கிற ஒரு மன உறுத்தல்னால அவர் திருப்பி வச்சுட்டாங்க போல இருக்க அந்த கொள்ளையர்கள். உண்மையிலே வந்து இப்போ தான் போலீஸாருக்கு பெரிய தலைவலியே. என்னன்னா, கொள்ள போயிருந்ததுன்னா நாங்கள் வழக்கம் போல் வழக்கு பதிவு செய்து ஒரு தனிப்படை போட்டு தேடிட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி டெம்ப்ளாட் ரீசனை சொல்லியிருப்பாங்க. இப்போ கொள்ளையடிச்சவன் அவனே வாலண்டியராக வந்து வெள்ளி பதக்கத்தை மட்டும் கொடுத்துட்டு போயிருக்கான், அதோட ஒரு லெட்டரையும் வச்சுருக்காங்கிறது ரொம்ப சென்சேஷன். இன்னைக்கு ஃபுல்லாக சோஷியல் மீடியாவில் மணிகண்டன் வீட்டில் இந்த நடந்த ஒரு விஷயந்தான் ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. இதுதான் போலீஸாருக்கு பெரிய தலைவலியாக இருக்குது. அந்த அவனிவன் படத்தில் போலீஸ் வந்து பூஜை போட்டுட்டு ஒரு திருடனை பிடிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு பெரிய ஒரு பூசை போடுவார் கோயிலில், அந்த மாதிரி போலீஸார் மண்டையை பிச்சுட்டு இருக்காங்க மதுரை மாவட்ட போலீஸார். உண்மையிலே யார் இந்த தப்பு பண்ணியிருப்பா, லோக்கல் திருடனா இல்லை வழக்கமாக கைவரிசை காட்டுறவனா அப்படிங்கிற மாதிரிலாம் போலீஸார் பயங்கரமாக மண்டையை போட்டு பசைஞ்சு இதில் யார் கொள்ளை அடிச்சிருப்பாங்கன்னு தேடிட்டு இருக்காங்க. இதற்கிடையே வந்து எதுக்கு நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ஒரு கொள்ளை சம்பவம்னாலே உண்மையிலே ஒரு வருத்தத்துக்குரிய ஒரு விஷயம். அதில் வந்து இந்த மாதிரி ஒரு சில காமெடி நடக்கிறப்ப அந்த கொள்ளை சம்பவம் ஒரு காமெடியாக மாறும். அந்த மாதிரி தான் இப்போ மணிகண்டன் வீட்டில் நடந்த சம்பவம் மாறி இருக்கு. உண்மையிலே வந்து இந்த சம்பவம் வந்து மதுரை மாவட்ட மக்களை மிகவும் ஒரு அதிர்ச்சி அடைய செஞ்சிருக்கு. அது மாதிரி திரைப்படத்துறையினரிடையே ஒரு அதிர்வலையும் ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். நாளை வேறு ஒரு சுவாரஸ்யமான தகவலோடு சந்திக்கிறேன். அதுவரை வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் விஜயானந்த், சைனிங் ஆஃப்.